நாம் வாழுகின்ற பூமியில் எழுபது சதவீத நிலப்பரப்பு கடலுக்கு அடியில் உள்ளது. பூமி முழுவதையும் நிலம் மற்றும் கடலுக்கு அடியிலுள்ள பனிரெண்டு பாறை தட்டுகள் தாங்கி பிடித்து கொண்டுள்ளன. இந்த தட்டுக்கள் ஒன்றையொன்று மோதிக்கொண்டாலோ அல்லது இருக்கின்ற இடத்திலிருந்து நகர்ந்தாலோ பூகம்பங்கள் உருவாகின்றன. தட்டுக்கள் நேருக்கு நேர் ஒன்றையொன்று மோதிக்கொள்ளும் பொழுது ஒன்று கீழ் நோக்கியும் மற்றொன்று மேல் நோக்கியும் தள்ளப்படுகின்றது. இரண்டுமே மோதிக்கொள்ளும் வேகத்தை பொறுத்து ஏற்படும் இடைவெளியில் இருந்து வெளிவரும் அழுத்தமும் வெப்பமும் மேல் நோக்கி ஆவேசமாக வெளிவருகின்றது. இதன் வேகத்தின் அளவை பொறுத்தே கடல் மற்றும் நிலப்பரப்பு ஆகியவற்றில் நடுக்கம் ஏற்படுகின்றது. கடலுக்கு அடியில் ஏற்படும் இந்த பூகம்பம் கடலின் மேற்பரப்பிற்கு வரும் பொழுது இராட்சச அலைகளை உண்டாக்குகின்றது. நில அதிர்வுக்கு தக்கவாறு கடல் அலைகளின் வீரியம் இருக்கும். ரிக்டர் அளவுகோலில் ஐந்துக்கு குறைவாக காணப்பட்டால் எந்த பாதிப்பும் இருக்காது. ஐந்து முதல் ஏழு வரை காணப்பட்டால் ஓரளவு பாதிப்புகள் இருக்கும். ஏழு தசம் ஐந்திற்கு மேல் காணப்படும் பொழுது சுனாமி அலைகள் தோன்றும். ஆழிப்பேரலை சாதாரண நேரங்களில் ஏற்படும் அலைகளைப் போல் அல்லாமல் மிக அதிக உயரமாக மணிக்கு எண்ணூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்திலும் இவ்வலைகள் நிலப்பரப்புக்குள் நுழையும் பொழுது நிலநடுக்கம் ஏற்படுத்தும் பாதிப்புகளை விட மிக மிக அதிகமான அளவு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் திகதி இந்தோனேசியா சுமத்ரா தீவின் வடமேல் ஆழ்கடலில் ஏற்பட்ட புவி நடுக்கத்தினால் பொங்கியெழுந்த பேரலை இந்து சமுத்திரத்தின் கரையோர பிரதேசங்களை தாக்கி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காவு கொண்டது. சுமத்ரா தீவு பகுதியில் கடலுக்கு அடியில் முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இலங்கை நேரப்படி காலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் ஐம்பத்து மூன்று வினாடி அளவில் ஒன்பது தசம் ஒன்று தொடக்கம் ஒன்பது தசம் மூன்று ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக ஏற்பட்ட இந்த ஆழிப்பேரலை இலங்கையின் கிழக்கு கரையை காலை எட்டு முப்பத்தைந்து மணியளவில் தாக்கியது.
என்னுடைய பேர் சுசிலா தேவி. நான் நாவலடியிலே இருக்கின்றேன். என என் ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் இருபத்தாறாம் தேதி எங்களோட கிராமத்தில் ஒரு அனர்த்தம் ஒன்று வந்துச்சு. கடலாலேயும் அந்த ஆத்தாலையும் சூழப்பட்ட ஒரு கிராமம் தான் எங்களோட கிராமம். நான் அந்நேரம் கடை வச்சு தான் இருந்தேன். நான் அனைவரும் கடையில் இருக்கக்குள்ள என் எங்களோட ஊர் பக்கத்து வீட்டு பொடியனெல்லாம் காலையில் ஆனால் கடையில் வந்து திரிப்பானுகள். இருக்கக்குள்ள சொன்னாலும் அண்டு பௌர்ணமி அண்டு பூரண பூசண்டு நாங்கள் எல்லாரும் வீட்டு வீட்டிலேருந்து வேலை செஞ்சு திரிக்கக்குள்ள கூப்பிட்டு சொன்னானே, சுசிலாக்கோ கடல் சத்தத்தில் இன்னும் சத்தம் கேட்குதுண்டு. நான் சொன்னேன், சத்தம் நம்ம நடங்கடாண்டு. இல்லை சுசிலாக்கா சத்தம் ஒன்று கேட்குது என்னண்டு வந்து பாருங்கண்டு ஓடி வந்து பார்த்தேன். கடல் வந்து போய்கொண்டிருக்கு. எங்களோட ரோட்ல இருந்து பார்த்தா கடல் எல்லாம் தெரியும். அப்போ நான் சொன்னேன், ஓண்டா கடல் முன்னுக்கு வர மாதிரிக்கு எல்லார்ட்டையும் கூப்பிட்டு சொல்லுவோம்டா. அப்போ நாங்கள் பக்கத்து வீட்டு எல்லார்ட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னோம், கடல் வருது ஓடுங்க கடல் வருதுண்டு. அப்போ நானும் வெளியே இருந்து கதவெல்லாம் பூட்டி போட்டு இவர் வீட்டுக்கு மேலே ஏற, நான் சொன்னேன் வீட்டுக்கு மேலே ஏறாதீங்க கடல் உரமாக வருதுன்னுட்டு ரோட்டுக்கு ஓடி வர எங்களோட அக்காட மகள் பார்த்து திரிக்கா. அவளோட கையை பிடிச்சது நான் ஓடி வாரேன். திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து கடல் முன்னுக்கு வந்து கொண்டே இருக்கு. நுர கிளப்பி பார்க்கவும் பயங்கரமாக இருந்துச்சு. ஓடி போய் எங்களோட அக்காட மகளோட கையை இழுத்துட்டு போய் பக்கத்து வீட்டுக்கு போய் பூந்தம். பூரா அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வீட்டுக்காரர்கள் அவ்வளோ பேரும் இருந்தாங்க. டக்குன்னு அவங்க எல்லாம் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டி போட்டாங்க. பூட்டா பள்ளி ரெண்டு ஒரு சத்தம் கேட்டுச்சு. தண்ணி வந்து அடிச்சிச்சு. எல்லாரும் அதுக்குள்ளே கிடந்து அலமோது. நம்ம அலமோதக்குள்ள நான் எங்கட கையில் கடவுள்ற இதோ தெரியா, எங்கட கையில் அக்கடை மகள கையில் எந்த கையிலையும் அந்த கரண்ட் வயர் வந்து எண்பட்டுது. நாங்கள் பிடிச்சி மல்லு கட்டி திரிக்காம எல்லாரும் தண்ணிக்கு நீட்டு நீட்டா இழுத்து இழுத்து இழுத்துட்டு போகுது. போக்குள்ள அவங்க எல்லாரையும் கொண்டு போயிட்டு அதில் என்னோட இருந்த ஒரே ஒரு அக்கா தப்பித்தாவா தண்ணியில் போய் ஆக்கள் காப்பாற்றி கொடுத்தாங்க. நாங்கள் டக்குன்னு தண்ணி பத்தின இது கிடச்சி. அப்போ கத்துற சத்தம் கேட்குறது வெளியே ஓடி வாரோம். எங்களோட அக்காட அடுத்த கடைசி மகளை ஒரு அண்ணன் கொண்டு வந்து எந்த கையில் தந்தார். ஓடித்து வரக்குள்ள அடுத்த பார்த்தோம் கடல் வருது, அதுக்கு மேலே அலை கிளம்பிது. எங்களால் ஒன்றுமே செஞ்சோலில்ல. திருப்பி ஓடி போய் குசினி சிமிலிக்க போய் பூந்தோம். சிமிலி கொண்டு விழுந்தது. ஆனால் விழுந்தது எங்களுக்கு இப்படி விழாம சைட்டாக கொண்டு விழுந்ததால நாங்கள் ரெண்டு பேரும் அக்காட மகளும் இன்னொரு மகளும் நானும் தப்பித்து புறவு பார்த்து ஆத்தங்கரையிலிருந்து ஆக்கள் கூப்பிடுறாங்க, ஓடி வாங்க, யாரும் இருந்தா உயிரோட இருந்தா ஓடி வாங்க ஓடி வாங்க. அப்போ நாங்கள் கிடந்து கத்துனோம், இந்த நாங்கள் இருக்கோம் எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க கடவுளே ஆஞ்சநேயரை பாண்டெல்லாம் கத்துனோம். கத்த அவங்க ஓடி வந்து எங்கட கையை பிடிச்சிட்டு கொண்டு போட்டில் ஏற்றுனாங்க. போட்டில் ஏற்றிட்டு போக்குள்ளையும் ஆத்தால கடல் வந்துச்சு. அதுலேயும் நாங்கள் போட்டுக்குள்ளே படுத்துட்டோம். படுத்துட்ட கால் கை எல்லாம் காயம். உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் அப்படியே கொண்டு போனாங்க. கொண்டு போய் திரிக்கல எங்கட அம்மா செத்து போய்த்தாவு. எங்களோட அப்பாவுக்கு கால் உடைஞ்சித்து எங்களால் அந்த என்னண்டு நினைக்கிறண்டே சொல்ல இல்லாமல் இருக்கி.
இருந்து ஜெயமலர் கதைக்கிறேன். நான் நேரம் சுனாமி வரக்குள்ள பதினாறு வயது. நாங்கள் அந்த ஆத்துவாய் அது கிட்ட தான் இருந்து நாங்கள் இருந்து. அப்போ அந்நேரம் ஸ்கூல் லீவு டைம் தானே. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், அக்கா எங்களை தங்கச்சி தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து விளையாடணும்னு சொல்லி இந்த கிண்ணங்க ஆயிரது கிண்ண மரத்துக்கிட்ட போனாங்க. போக அந்த ஆற்று தண்ணி அப்படியே பெருகி வந்தது. நேரம் எங்களுக்கு தெரியாது என்னென்னு. நாங்கள் தண்ணி வருதுன்னுட்டு எங்களை பக்கத்தில் பெரிய பட வீடு. அப்போ அங்கே ஓடி போய் உள்ளுக்குள்ளே பூந்து நாங்கள் இருந்து பூரா ஆறு கத்து ரெண்டு தெரியா கத்துற சத்தம் உண்டு மட்டும் கேட்டாங்களே, என்ன கடல் வருதாமண்டு. அந்த அதுக்குள்ளே நிற்க தண்ணி வந்தது. தண்ணி வேற அதுக்கு முன்னுக்கு பனை மரம் நிறைய அந்த வீட்டுக்கு முன்னுக்கு. அதாலே தான் தண்ணி கொஞ்சம் தகஞ்சி வந்தாரு தெரியா. எங்களோட கழுத்துக்கு அப்பயும் எங்களோட தங்கச்சி ஒரு ஆள் சின்ன ஆள் இருந்து ஏழு வயது. அப்போ நாங்கள் நாலு பேர் தான் இருந்து கத்தி கத்தி அதுக்குள்ளே இருந்து தூக்கி தூக்கி பிடிச்ச நாங்கள். குடிக்க தண்ணி கழுத்துக்கு மேலே வந்தது வடிஞ்சு வடிஞ்சு போனது இருந்து. அவங்களோட டிவி அந்த ஷோகேஸ் எல்லாம் உளுந்து கீழே கண்ணாடியெல்லாம் காலெல்லாம் பட்டு தொடங்கிது எங்களுக்கு இருந்து. வெட்டி அங்கே புறவு தான் திரும்பி பார்த்தோம். பெரிய வீட்டுக்குள்ளே பெரியம்மா பெரியப்பா அம்மாலாம் அதுக்குள்ளேருந்து கத்துற சத்தம் கட்டுது. அவங்க நாங்கள் கடல் தானாம்மா நீஞ்சால வாங்க வாங்கண்டு எங்களுக்கு போய்க்கொள்ளையில. அதுக்குள்ளேருந்து இந்த ரூமுக்குள்ளேருந்து அந்த ரூமுக்குள்ளேயே போய்க்கொள்ளையில தண்ணி எங்களால் போக. நாங்கள் அப்புறம் வெளியே வந்து பார்த்தோம் தண்ணி வடிஞ்சு தானே வீட்டை போவோம். இஞ்சால பக்கம் தான் தண்ணி வந்துருக்கு அந்த ஆத்து என்னோடு தான் நாங்கள் ஓட வலிக்கிட்டு வெளிக்கிட்டு வெளியே வர தான் பார்த்தா பெரியம்மா ஓடி ஓடுறா இருந்து. அவ சொன்னா, கடல் மணி இங்கே எங்களை உங்களோட அம்மா அவங்க எல்லாரும் சுனாமியில் போய்த்தாங்க, ஒருத்தர் இங்கே காணல, நீ வெளியே வராதீங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும் தெரியாம கத்தையா சொன்னா, வீடெல்லாம் உடைஞ்சிது, உங்களோட வீடெல்லாம் உடையிறது நான் கண்டேன், நான் நீங்களே ஓடி வந்து மரத்தில் இருங்க அப்படின்னு சொல்ல பக்கத்தில் இருந்த ஒரு வேப்ப மரம். அப்போ அங்கே வந்து அங்கே ஆமிக்காரர்கள் அந்த சவுக்கு மரம் காவலுக்கெல்லாம் நிற்கிறவங்க. அப்போ அவங்களும் ஓடி வந்து அவங்க சிங்களத்தால நாங்கள் இறங்க வேணாம் இறங்க வேணாம்னு தென்னை மரத்தில் நின்றவங்க. அவங்க சொன்னாங்க இறங்க வேணாம்னு. அங்கே பிறகு கீழே குனிஞ்சு பார்த்தோம் எங்களோட அஞ்சு ஒரு ஆள் கிணத்துல அடிவிட்டு அவரத்தையும் செத்து போய் கிடக்காவ இருந்து. அப்போ அதை கண்டோடனே அப்போ பெரியம்மா பிரபு இறங்க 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 என்னோடு ஏற்றி ஏற்றி எடுக்க அவங்க எல்லாரையும் அவள் தான் கூப்பிட்டு ஏற்றி இருந்த அந்த மரத்தில் மரத்தில் ஏற்றி போட்டு புறவு தான் கூட்டிட்டு அவ சொல்கிற வாங்க மணி அங்கே முன்னுக்கு முன்னுக்கு போ வாங்க மணி வாங்க மணின்னு கூப்பிடுவா. கூப்பிடா அவ ஆமிக்காரன் சொன்னா நில்லுங்க கடலை இன்னொரு கடல் வருது போனா போனான்னு கையை காட்டி சொல்றான் அந்த அவன் சிங்களத்தால சொல்றாங்க இறங்க வேணாம் இறங்க வேணாம் அப்படி. அவள் திரும்பி மேலே இருந்து கத்த திரும்பி ஒரு கடல் அது கொஞ்சமாக தான் வந்து கீழே பணிஞ்சு போயிது. பணிஞ்சு போய் தான் திரும்பி இறங்கட்டான் ஆமிக்காரர்கள் இறங்க சொல்லி எங்களை கூட்டிட்டு முன்னுக்கு ஓடுனவங்க. ஓடி அங்கே தூங்குறவங்களையும் தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு போகுது கீழே இருந்து. வடிஞ்சு போக தானே ஆத்தங்கரைக்கு அவங்க கூட்டி வந்து தான் சுட்டவங்க. சுட்டு வெடி சுட்டு தான் பக்கத்தில் அங்கே பார்த்தா போட் அதுல தெரியுது எங்களுக்கு தெரியுது இருந்து எங்களுக்கு தெரியுது. அது ஒன்றும் தெரியாது, என்ன நடக்குது ஏது நடக்குன்னே தெரியாது. திடீரென்று இப்படி நடக்க இருந்து அப்புறம் அவங்க சுட்டு தான் போட்டை வர சொல்லி அந்த போட்டு எங்க எங்க நின்ற இடத்தே கிட்டே வந்துச்சு. அவ்வளவு தண்ணி நின்று அப்படியே ஏற்றி எடுத்து கொண்டு அங்கே இதுக்குள்ளால போச்சுட்டே தெரியா அங்கால வேற எடுத்தால கொண்டு விட்டாங்கன்னு தெரியா. இறங்க எங்களை பெரிய பவரால் இருக்காரு அவங்க கூட்டிட்டு போய் அவங்களோட வீட்டை கூட்டி போனேன். ஆனால் அங்கே மாமங்க அது கிட்ட அவங்களோட வீடு அங்கே போனால் அவங்களோட வீட்டெல்லாம் சுற்றியும் சுற்றியும் தண்ணியும் ஒன்றுமே செய்யல இருந்து.
அதுக்கு பிறகு தான் தெரியும் இப்படி சுனாமி அடிச்சு. அப்போ சொன்னாங்க எங்களோட அப்பாவும் செத்தாரு, அவர் அப்போ கடலுக்கு போனவருண்டா நாங்கள் நம்ம இல்லையா மாலண்டு. ஒரு நாள் கழிச்சு தான் அப்பா வந்து சேர்ந்தாரு. இருந்து தான் அவங்க அவர் சொன்னால் தேத்தா தீவுல கொண்டு போட்டை விட்டு அங்கிருந்து ஒரு சைக்கிள் வாங்கி தான் இந்தியாவில் வந்து நாங்கள் புள்ள. அப்போ அவர் சொன்ன உன்னி சோக்குலாம் முடிஞ்சு தான் சாமான் போகுதுன்றா எங்களோட நினைப்பு கடல்லண்டு. எங்களை அதுக்கு அப்புறம் அந்த இப்படி ஊருக்குள்ள நடந்துக்கு இப்படி நிறைய பேர் செத்துன்னு சொல்லி எல்லாம் எங்களை பக்கத்துல இருந்தார்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் நிறைய பேர் வந்து எங்களோட பெரிய படம் புள்ளியே நாங்கள் இருந்த வீட்டுக்கார புள்ளியே சுனாமியில் ஒன்று எங்களுக்கு தெரியாது இருந்து செத்து அப்படின்னு. அது பிறகு தான் தெரியும் இருந்து.
என் பேர் ரோமியன் ராகல், டச்பாலில் இருக்கிறேன். நான் கடற்கரைக்கு வந்து வந்து வீட்டு போ போகிறது வழக்கம். வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம் ஒரு நாள் கடற்கரைக்கு வந்து கொண்டிருந்தான். வந்து கொண்டு ம மீன் பிடிக்கிறாக்களை பார்த்து கொண்டிருக்கிற போது அந்நேரம் பெரிய ஒரு அலை வந்தது. இந்த சைக்கிளில் வந்து நின்றான் கிட்ட கிட்டத்தான். அந்நேரத்தில் நான் திரும்பி போட்டு இந்த சைக்கிளில் செயின் கிளறது அவசரப்பட்டு அந்நேரம் வீட்டு ஓடக்குள்ளே எங்களோட ஒய்ஃப் வந்து ரோட் கூட்டி கொண்டிருக்காங்க. அப்போ கடல் வருது கடல் வருது போகிறதுல வீட்டு நான் கத்தி கத்தி கடல் வருது கடல் வருது போ அப்படி ஓடி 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 இன்னாசியார் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள வீட்டில் போய் ஏறினாங்க. ஏற அந்த வீடு நடக்க துவங்கிட்டு அதுக்கு பிறகு அப்படி இருக்கா எல்லாரும் கோயிலில் போய் ஏறினாங்க. கோயிலில் ஏறின பிறகு கத்தி கத்தி மேலுக்கு நிற்க போது ஆட்கள் எல்லாம் அடைஞ்சு அடைஞ்சு போய் கொண்டு இருக்காங்க, ஆத்தால போய் கொண்டு இருக்காங்க. அதே டைமில் ஒரு வெள்ளக்கார ஒரு ஆள் ரோட்டில் வந்து தனியே வந்து ஏற்றி கொண்டே அங்காளக்கரில் விட்ட மக்கள் இருநூறு பேருக்கு மேலே செத்திருப்பாங்க நினைக்கிறேன். அவங்க நினைவாக நாங்கள் ஒரு தூவி கட்டியிருக்கிறோம் இங்கே. அவங்களோட பேர்கள் எல்லாரும் அதில் இருக்குது.
இவற்றுள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மொத்த இறப்பு எண்ணிக்கை இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறு எனவும் அறுநூற்று முப்பது பேர் வரையில் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
நான் ஜெனி, நாங்கள் டச்பாரில் இருக்கிறோம். நாங்கள் முதல் நாள் கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு அந்த ஒரு அப்போ காலையில் பூசைக்கு போய் வந்துட்டு சொல்கிறான், மம்மி நான் பாதரை சந்தைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இவ வலிக்கிட்டவர் வலிக்கிட்டுட்டு அந்த பார்சலை என் கையில் எடுத்துட்டு இவர் சத்தம் கேக்குதுன்னு போட்டுத்தான் இவர் வெளியால் போயிட்டு வந்து சொன்னார் எங்கள்கிட்ட. நாங்கள் கேட்டடியில் ரெண்டு பேரும் நிற்கிறோம். நிற்கக்குள்ள வந்து சொன்னேன், தண்ணி வருது ஓடுங்க வெளியால. அவள் என்ன செஞ்சாள், வாசல்ல நின்றவள் எந்த கையை பிடிச்சிட்டு மம்மி வாங்க உள்ளுக்குள்ள போவோம்னு போட்டு வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டிட்டா. கதவை பூட்ட அப்ப நாங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள இவர் திரும்பி போட்டு சைக்கிள் எடுத்து போட்டு அவடத்தை போய் பார்த்துட்டு இருக்கிறார், எங்களை காணில்லை. அதுக்கிடையில எவ்வளவு போனவளுகளான்னு சொல்லி போட்டு திரும்பி வந்து வீட்டுக்குள்ள என்ன செய்யறீங்க வெளியால வாங்கன்ட்டு.
அப்போ அவளையும் கையில் இழுத்து பிடிச்சிட்டு நான் வெளியில் போகிறேன். அப்போ ஓடுறோம். ஓடிக்கொண்டு போகக்குள்ள தண்ணி உரமாக வந்துட்டு எங்களுக்கு அந்த கடலால் வந்த தண்ணி தானே, அது நெஞ்சளவுக்கு வந்துட்டு. நெஞ்சளவுக்கு வந்தா நான் பிள்ளைற கையை விட்டுட்டேன். விட்டா விக்டோரியா அம்மாவும் நல்லா இறுக்கி பிடிச்சிட்டாங்க. ஆசிரியர் வந்தாரு, பிடிச்சிட்டாங்க நல்லா இறுக்கி. திரும்பி பார்த்தா இவர்கள் ரெண்டு பேரும் பாராளுகள். நான் முன்னுக்கு போனேன், நானும் தண்ணியில பிரிஞ்சிட்டேன். இவர் விடத்து இந்த வாழை தோட்டத்துக்குள்ளே இவர் அடிபட்டு, அவரும் இல்லை சைக்கிளும் இல்லை. நாங்கள் திரும்பி பார்த்தா அவரும் இல்லை சைக்கிளும் இல்லை. அவர் அடிச்சுட்டு போயிட்டு தானே. அப்படியே போய் நான் அந்த முதல் தண்ணி வத்துனதுக்கு பிறகு பார்த்தேன்னு ஒரு தென்னம்புள்ளையில ஏறிட்டு நிற்கிறேன். அதுல அது சின்ன மரம், அது கிணத்து கிணத்தோட சாஞ்ச மாதிரி இருந்திருக்கு அந்த தண்ணிக்கு. அந்த குருத்துல பிடிச்ச நான் ஏதோ என்ன விஷயம் எப்படி ஏறினோ தெரியாது, ஏறிட்டேன். ஏறி வட்டுக்குள்ள நிற்கிறேன். அப்புறம் திருப்பி யாரோ வந்து என்னைய ஒரு ஆள் வந்து என்னை இறக்குனது. ரெண்டாம் தரம் தண்ணி வருதான்னு சொல்லி போட்டு நான் என்ன, எனக்கு கையெல்லாம் விரைச்சிருந்தேன் தண்ணிக்குள்ள வந்துட்டான் தானே, கையெல்லாம் விரைச்சிட்டு நான் பிடிக்கல. இவர் என்ன இப்படி ஏற்றி விட்டு போட்டு பிடிச்சிட்டீங்களான்னு கேட்கீங்களா? அவர் டக்குன்னு விலத்திட்டு விலத்தை நான் கொண்டு அப்படியே முதுகு அடிபட கொண்டு மேலே இருந்து அப்படியே முதுகு அடிபட கொண்டு விழுந்தேன்னா கீழே சைக்கிள் ஒன்று தான் இருந்தது.
மேல இருந்து கீழே விழுந்துட்டீங்க.
சைக்கிள் அடிபட்டுட்டு எழும்பி நின்ற என்னாலே இல்லை நிற்கிறதுக்கே இல்லை, விறு விறு ரெண்டு விடுப்பு. நான் என்ன இனி தண்ணி வந்தாலே என்ன ஏற்ற வேணாம், நான் இப்படியே இருக்கிறேன். ஒரு தரம் இல்லை எனக்கு, நான் மட்டும்தான் எங்கட ஆக்கலன்னு சொல்லி நான் மட்டும்தான் அந்த இதில் இருக்கிறேன். ஏற்றி கொண்டு வச்சா எனக்கு இருக்கிறதுக்கே இல்லாத எனக்கு ஒத்தரும் இல்லை. அப்போ நான் சொன்னேன், டடாவையும் காணல, பாபாவையும் காணல, ஒத்தரையும் காணல என்று சொல்லி, மம்மி நீங்கள் பேசாமல் இருங்க, விழுந்துடுவீங்க இருங்க, நான் போய் டடாவை பார்த்துட்டு வாரேன் என்று போட்டு இப்படியே போகிறான் புள்ள. போயிட்டு வந்து சொன்னான், டடா இருக்கே, நீங்கள் கத்தாதீங்க, டடா இருக்கே ரெண்டா. இப்போ சரி என்று போட்டு இவன் போயிருக்கிறான். அப்படியே போக்குள்ள இவர் அந்த ஆலமரத்தில் தொங்கிட்டு இருந்திருக்கிறேன்.
ஆ.
உடுப்பும் இல்லாமலுக்கு பனியன் எல்லாம் பிஞ்சு இந்த கழுத்துக்குள்ள பனியன் மட்டும் இவர் தொங்கிட்டு இருந்திருக்கார். போய் ஆனந்தத்தாட்ட போய் அங்கே ஏதோ ஒரு உடுப்பு ஒன்று வேண்டி அவர் உடுத்து போட்டு அப்படியே கூட்டிக்கொண்டு அங்கே மேலே பிளேட்டில் ஏற்றினாங்க. ஆள் வந்து டோமினிக்கா வந்து சொன்னார், இந்த ரெண்டாவது படியன் தண்ணியில் அடிபட்டு இந்த வந்திருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் வாரான் என்று சொன்னார். பிறகு பார்த்தா அவனுக்கு இந்த இடுப்புல ரெண்டு மூணு காயங்கள் மாதிரி அவன் நல்ல மாதிரி தான் வந்தான். அதுக்கு அதுக்கப்புறம் இவன் இல்லை, கடைசி இல்லை. கடைசி என்ன செஞ்சான், குண்டு விளையாடுற இடத்த வேடிக்கான அங்கே திருச்செந்தூர் கோயிலுக்கிட்ட அவர் கூட்டாளி மேரோட போயிட்டு அவர் ரெண்டு குண்டடிச்சு பார்த்து கொண்டிருக்குள்ள கடல் வந்துருக்கு. அப்போ ஆக்கள் சொல்லிக்காங்க, நீ இஞ்சால போகாத, ஓடு பாலத்துக்கு அங்கால ஓடு, போடுறாக்களோட ஓடு, நீ ஒருத்தரையும் பார்க்காத, திரும்பி போண்டு.
அங்கால ஓடு, பாலத்து பக்கம் ஓடு.
இவன் தாசன் கடை மட்டும் வந்திருக்கிறான். திரும்பி வர வந்த இங்கிருந்து போனாக்கள் அவனை விடல, அவனை துரத்தி விட்டாங்க. அவன் ஓடிட்டான். செங்கலடி மட்டும் போயிருக்கிறான் மேசா கூட அவன். அப்ப நான் இருந்த கத்துறன், இவனையும் காணல அவளையும் காணல, இப்ப ரெண்டு பேரையும் தான் காணல, மற்ற எல்லாரும் இருக்கிறாங்க ரெண்டு. அதுக்கு பிறகு நான் என்னையும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க, இவரையும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க. யார் எமளாக்கள் தான் என்னைய தூக்கிட்டு போனேன். எமளும் பாவி தாத்தியும் மேலும் தூக்கி எடுத்துட்டு போனது. ஒரு ஆறு மணி போல பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு வாரான் நினைச்சேன். மம்மி எனக்கு ஒன்றுமே நடக்கல மம்மி, நான் மேசா கூட செங்கலடி மட்டும் போனேன். அங்கே ஆக்கள் சொன்னாங்களா, நீங்கள் உங்களோட ஆக்கள் எல்லாம் கொன்வென்ட்ல இருக்கிறாங்க, நீங்கள் போங்க தம்பி உங்களை தேடுவாங்க என்று சொல்லி அப்புறம் அவன் வந்து சேர்ந்தான். சேர பிறகு என்ன இவர் இவருக்கு சேரன் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இவர் எல்லாத்தையும் பிச்சரிஞ்சு போட்டு சவுக்காமரை கிட்ட போய் கிடந்துருக்கேன். பிள்ளைற பொடியாவது வேற மாட்டேன், கடைசி மட்டும் வேற இல்லை. அவளையும் பார்க்க இல்லை, நாங்கள் விக்டோரியாவையும் பார்க்க, ரெண்டு பேரும் இல்லை. பிறகு நாங்கள் கூட இல்லை, கொன்வென்ட்ல போய் இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பைத்தியாராக்கள் இருக்கிற ஆஸ்பத்திரி பின்னாலே எல்லா இடத்தையும் திரிஞ்ச நாங்கள். இங்கேயும் அரண்டாலும் கொண்டு என்னையும் பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்களோ தெரியாண்டு போட்டு ஒவ்வொரு நாளும் போவோம். காலம்புறையில் போவோம். இவர் டேமிட் ஆட்டோ பிடிச்சிட்டு திரியிறாம்பேல எங்களுக்கு திரி திரியாண்டு திரிஞ்சா கடைசி வரையும் கிடைக்கல.
இதேவேளை தெற்கு மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளான இந்தோனேசியா, இந்தியா, தாய்லாந்து, பங்களாதேஷ், மாலைத்தீவு, Malaysia, Myanmar, Madagascar, Somalia, Kenya, German, Tanzania உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காவு வாங்கியது. இவ்வாறு பேரழிவுகளை ஏற்படுத்திய ஆழிப்பேரலையின் தாக்கத்தினால் இலங்கையில் முப்பத்தோராயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளது. இவற்றில் தொன்னூற்று ஒன்பதாயிரம் வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மொத்தமாக ஒரு பில்லியனுக்கு மேலான பொருளாதார இழப்பினை இலங்கை சந்தித்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இது மட்டுமல்லாமல் இந்தோனேசியாவில் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு பேரும், இந்தியாவில் பத்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு பேரும், தாய்லாந்தில் ஐயாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து பேரும், சோமாலியாவில் நூற்று ஐம்பது பேரும், மாலைத்தீவில் எண்பத்தி இரண்டு பேரும், மலேசியாவில் அறுபத்தெட்டு பேரும், மியன்மாரில் ஐம்பத்து ஒன்பது பேரும் உயிரிழந்துள்ளனர். இது மட்டுமல்லாது கடந்த நூறு ஆண்டுகளில் மொத்தம் ஐம்பத்தெட்டு சுனாமிகள் ஏற்பட்டு இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் சுனாமியால் இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பு ஏற்பட்டதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன.